chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வந்தது பிடிக்காத ராஜாங்கம் சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா அந்த தமிழ்செல்வி செல்லப்பாண்டின்னு அந்த குடும்பமே திட்டம் போட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இது தெரியாமல் தமிழ்செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ணது உன்னுடைய தப்பு சேது. தமிழ்செல்வி கூட வாழ மாட்டேன்னு நீ சொன்னா அப்புறம் போலீஸால் நமக்கு பிரச்சனை வரும். ஏற்கனவே செல்லப்பாண்டி எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு என்ன அவமானப்படுத்திட்டான். அவனுக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுத்தேன், அதன் மூலமாக அவன் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நம்ம குடும்பத்தை தலகுனிய வச்சுட்டான். விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க, பதில் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, சந்தேகப்படுறாங்க. அதனால் இனியும் தமிழ்செல்வி கூட வாழ அங்கே போக மாட்டேன், இதே வீட்டில் தான் இருப்பேன்னு நீ பிடிவாதமாக சொன்னா உனக்கு பதிலாக நான் தான்ப்பா தலை குனிஞ்சு நிற்கணும். பார்த்தல, தமிழ்செல்வி சொன்ன உடனே அங்கேருந்து வக்கீலமாக வந்துட்டாங்க. தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேச அங்கே யாரும் இல்லைன்னா நீ நினைக்க வேண்டாம். அங்கே வசந்தி குடும்பம் மட்டும் இல்லாமல் இப்போ வக்கீலும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். பேசாமல் அந்த தமிழ்செல்வியோட வீட்டுக்கே போய் அங்கே தமிழ்செல்வி தங்கியிருக்கிற இடத்துக்கே போய் நீயும் தமிழ்செல்வியும் 6 மாதம் தானே ஒன்றா இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே தாமரையும், மாமா நீங்களா இப்படி ஒரு முடிவை சொல்கிறீங்க? சேது மாமாக்கு தமிழ்செல்வியை பார்த்தாலே பிடிக்கல. தமிழ்செல்வி பையோட வந்து நின்னப்ப சேது மாமா என்ன பேச்சு பேசினாரு, அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. அப்புறமும் எதுக்காக சேது மாமா அந்த தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ போகணும் அப்படின்னு சொல்ல, தாமரை இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ பேச வேண்டிய அவசியமும் இல்லை. இது சேதுவோட வாழ்க்கை. சேது வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காகவும் ஒரு நல்ல அப்பாவாக இருந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் யாரும் இதில் தலையிட வேண்டாம். ஐயா சேது, நான் சொன்னது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ முதல்ல தமிழ்செல்வி தங்கியிருக்க அதே இடத்துக்கு கிளம்பு, அப்போதான் பிரச்சனை வராது. போலீஸும் வந்து பேசிட்டாங்க, அந்த வக்கீலும் வந்து பேசிட்டாங்க. இதுக்கு மேலே பிரச்சனையை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு ராஜாங்க சொல்லிட்டு போக உடனே மோகனாவும், ஆமா சேது, நீ அங்கே தான் போய் தங்கணுன்றதுக்காக உனக்கு துணியெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன், வேணும்னா கொண்டு வரேன். நீயும் தமிழ் செல்வியும் ஒன்று சேரணும்னு நாங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம், அதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மோகனா சொல்ல உடனே அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே, என் பேரன் சேது ஒரு முடிவெடுத்து அங்கே எல்லாரும் முன்னாடியும் தமிழ்செல்வி கூட வாழ மாட்டேன்னு சொன்னால் இங்கே தமிழ்செல்வியும் சேதுவும் பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்போ ஏன் பேத்தி தமிழ்செல்வி புத்திசாலித்தனமால ஒரு நல்ல முடிவெடுத்திருக்கா. இனி யாராலையும் சேதுவையும் தமிழ்செல்வியவும் பிரிக்கவே முடியாது. ஆமாம் மோகனா, சேதுவுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பு. ஏன்னா இனி சேது தமிழ்செல்வி கூட அந்த வீட்டில் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்பத்தா வேண்டாம் அப்பத்தா, தேவையில்லாமல் பேசாதீங்க. நான் என்ன விரும்பிய அங்கே போகிறேன், அங்கேயே தங்கி இருக்கிறதுக்கு ஏதோ போகணும் அதனால் போகிறேன். மற்றபடி நான் இங்கே தான் வந்து சாப்பிடுவேன், இங்கேயே தான் இருப்பேன். அப்பாவையும் உங்கள் எல்லாரையும் பார்க்காம என்னால் அந்த தமிழ்செல்வி கூடலாம் அந்த ஒரே வீட்டில் தங்கி இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்படி தானே இருந்தாகணும் சேது. தமிழ்செல்வி என்னவோ பெரிய தப்பு பண்ணதா நீ நினச்சிட்ருக்க.
கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. தமிழ் செல்வி ரொம்ப பாவம், ஏதோ பொய் சொல்லிட்டா, அதை கூட உன்னால் மன்னிக்க முடியாதா? நீ மன்னிக்கவே வேண்டாம், இப்போ கிளம்பு, தமிழ் செல்வி கூட ஒரே வீட்டில் போய் நீ இரு, அவ்வளோ அம்பிட்டுதேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே மோகனா சேதுவுக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. சேதுக்கு என்னென்ன பிடிக்கும்னு இந்த வீட்டு பக்கம் கூட வரலனாலும் பரவாயில்ல, தமிழ் செல்வி கூட தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேர்ந்து சேது வாழ்ந்தா அதுவே போதும் அப்படின்னு மோகனா சேதுவுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இதை பார்த்துட்ருக்கிற இங்கே சாவித்ரி, என்ன மாதிரி இதெல்லாம், சேது அந்த சின்ன வீட்டில் போய் தங்கியிருக்கிறது உங்களுக்கு இம்புட்டு சந்தோஷமாக இருக்கா? உங்கள் பையன் சேது வாழ்க்கையில் அந்த தமிழ் செல்வி எம்புட்டு பிரச்சனை பண்ணியிருக்கா, அதெல்லாம் யோசிக்காம தமிழ் செல்வியை மன்னிச்சிட்டீங்க, ஆனால் சேது வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இப்படி அனுப்பி வைக்கிறீங்களே அப்படின்னு சாவித்ரி கேட்க, உடனே தாமரையும் ஆமாத்த எனக்கு அதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவ்வளோ பெரிய வீட்டில் வசதியாக இருந்த சேது மாமா எப்படி அந்த தமிழ் செல்வி தங்கியிருக்கிற அந்த இடத்துல போய் தங்க முடியும்? அது எம்பிட்டு சின்ன வீடாக இருக்குது, அந்த இடம் இங்கே சேது மாமாவுக்கு சரிப்பட்டு வராது, நீங்களே அனுப்பி வைக்கிறீங்களே, வேண்டான்னு சொல்லுங்க, சேது மாமா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மோகனாவும் தாமரை, இது நான் எடுத்த முடிவு இல்லை, அங்கே ராஜாங்கம் உன்னுடைய மாமா ராஜாங்கம் எடுத்த முடிவு, அதனால் சேது அங்கே தமிழ் செல்வி கூட தங்கி இருக்கிறது தான் நல்லது, அதை அனுப்பி வைக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது? என் பையன் சேது ரொம்ப தூரத்தில் இல்லை, இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் தானே இருக்கான், அவனுக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுக்க தமிழ் செல்வி இருக்கா, அப்படியே வேணும்னாலும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட சேதுவுக்கு உரிமை இல்லையா என்ன? என் பையன் வாழ்க்கைக்காக தான் நாங்கள் அங்கே அனுப்பி வைக்கிறோம், நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு என் வீட்டுக்காரர் சொன்னார்ல சாவித்ரி, அப்புறமும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? மறுபடியும் இங்கே சேது கூட தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற திட்டத்தில் அப்படி பேசுறியா என்ன? அதெல்லாம் நடக்க போகிறதில்ல, நீ இந்த மாதிரி எதையும் தப்பாக நினைக்காம போய் உன் வேலையை பாரு அப்படின்னு மோகனா சொல்லிடுறாங்க. உடனே வேற வழி இல்லாமல் இங்கே சேதுவும் தமிழ்செல்வி தங்கியிருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. தமிழ்செல்வி படிச்சுட்ருக்குறாங்க. தமிழ்செல்வியை பார்த்துட்டு சேதுக்கு கோவம் வருது. ஆனால் தமிழ்செல்வி யாரையும் கண்டுக்காம, நான் என்ன சேது கூட வாழ்கிறதுக்காக வந்திருக்கேன், உண்மை என்னென்னு நிரூபிக்கிறதுக்காகவும் என் வாரிசை தப்பாக பேசின இந்த சேதுவுக்கு பாடம் புகட்டுறதுக்காகவும் தானே வந்திருக்கேன். அப்படியே எனக்கு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு தோணியிருந்தா நான் எதுக்கு இங்கே வந்து தங்கியிருக்க போகிறேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு பேசி அந்த பெரிய வீட்டுக்கே மருமகளாக போயிருப்பேனே. எனக்கு சொத்து பணம்னு எதுவுமே வேண்டாம், உண்மை என்னன்னு சேது புரிஞ்சுக்கணும், அம்பிட்டுதான், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சேது அங்கே வந்த உடனே எதையும் கண்டுக்காம நான் படித்து முன்னேறணும், நான் தலை நிமிர்ந்து இருக்கணும், அப்போ தான் மற்றவங்க என்ன ஏளனமாக பேச மாட்டாங்க, என் குடும்பத்துக்கும் நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி படிப்பில் கவனமாக இருக்கிறாங்க தமிழ் செல்வி. சேது வந்த கோவத்தில் தமிழ் செல்வியை திட்டிக்கிட்டே இருக்காரு. நீ என்னவோ படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, என் வீட்டில் உள்ளவங்க நான் எம்பிட்டு வசதியாக வாழ்ந்தேன், என் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை இங்கே அனுப்பி வச்சுட்டாங்க, அதுக்கு காரணம் நீ தான். என் அப்பா உன்னுடைய அப்பா செல்லப்பாண்டியால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு, அதை பற்றியெல்லாம் யோசிக்காம நீ பாட்டுக்கு அங்கே பைய தூக்கிட்டு வந்த, நானும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொன்னதுக்காக என் நிலமை இப்படி வந்து இருக்குது, நான் இவ்வளோ கேள்வி கேட்குறேன், நீ பதில் பேசாமல் இருக்கியே அப்படின்னு கேட்க எதையுமே பேசாத தமிழ்செல்வி, பேசினா பிரச்சனை தான் வரும், வந்த அன்னைக்கே பிரச்சனை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அமைதியாக அவங்க வேலையை பார்க்குறாங்க. இங்கே போலீஸும் செல்லப்பாண்டி கிட்ட விசாரிக்கும் போது செல்லப்பாண்டி எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது, ராஜாங்க ஐயா எந்த தப்பும் செய்யலை, அவர் பணம் வாங்க சொல்லி இந்த வேலையை நான் செய்யலை, எனக்குன்னு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தாரு, அதை நான் சரியாக பயன்படுத்தாமல் தேவையில்லாமல் அடுத்தவங்களை ஏமாற்றி பணம் வாங்கிட்டேன், பணத்தை திருப்பி கொடுக்கவும் இல்லை, அதனால பிரச்சனை என் பக்கம்தான் இருக்குது, தப்பு என் மேலே தான் இருக்குது, செல்லப்பாண்டி ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் வரவே கூடாதுன்னு சொல்லும்போது நீ என்னவோ உண்மையை சொல்லிட்ட, இருந்தாலும் இங்கே வந்து ராஜாங்கத்தை பிடிக்காதவங்க, ராஜாங்கத்துக்கு ஆகாதவங்கன்னு நிறைய பேர் இங்கே ராஜாங்க ஐயா தப்பு பண்ணதா சொல்லி அவரை தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டு இருக்கிறதுனால தலைவரே இங்கே ராஜாங்கத்தை கூப்பிட்டு விசாரிக்கலாம் வச்சிருக்கிறாங்க போல. அதனால் அந்த குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை தான் செல்லப்பாண்டி, நீ ஆரம்பித்த பிரச்சனை இப்போ அனுபவிக்கிறது அந்த ராஜாங்க ஐயா தான் அப்படின்னு சொல்ல, இங்கே உள்ளே இருக்கிற செல்லப்பாண்டி போலீஸ் மூலமாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. உடனே செல்லப்பாண்டி போலீஸ்கிட்ட, என் சம்மந்தி ரொம்ப பாவம், அவர் எந்த தப்பும் செய்யலை, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு, நான் தான் சரியாக அதை புரிஞ்சுக்கல, என்னால் தான் அவருக்கு வந்து இவ்வளோ தலகுனிவாயிருச்சு, ஏதாவது செய்யக்கூடாதா, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நீங்கள் கண்டுபிடிக்க கூடாதா ஐயா அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட செல்லப்பாண்டி கேட்குறாரு. உடனே இங்கே போலீஸும் அதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு உண்மை தெரிஞ்சா உனக்கும் பிரச்சனை இல்லாமல் வெளியில் வர வாய்ப்பு இருக்குது, ராஜாங்க ஐயாவும் எந்த தப்பும் செய்யலைன்னு எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது பாவம் தமிழ் செல்வி இப்போ அங்கே ராஜாங்க ஐயா வீட்டில் இருக்காளா, எங்கே இருக்கா ஒன்றுமே புரியல, அங்கே கோர்ட்டில் என்ன முடிவு சொன்னாங்கன்னு தெரியல, என் பொண்ணு நல்லா இருக்கணும், நல்லா படித்து முன்னேறணும், சேது தம்பி மனசு மாறணும், இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு உள்ளே இருக்கிற செல்லப்பாண்டி தன்னுடைய பொண்ணு தமிழ் செல்வியை பற்றி யோசிக்கிறாரு. இங்கே போலீஸும் ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே சன்னாசி ஃபோன் எடுத்து பேச, சொல்லுங்கள் சார், ஏதாவது பிரச்சனையா, இல்லை எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்க, மறுபடியும் விசாரிக்கிறதுக்காக ராஜாங்க ஐயாவை நீங்கள் வர வைக்கணும், கூட சேதுவையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அண்ணன் வருவார், அங்கே சேதுக்கு கொஞ்சம் பிரச்சனை, இப்போதைக்கு வர முடியாது போல், பார்க்குறேன், நாங்கள் எல்லோரும் வந்துடுறோம், நாளைக்கு தானே, கண்டிப்பாக நான் அண்ணன்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, உடனே இங்கே ராஜாங்கமோ சன்னாசி என்னாச்சு அப்படின்னு கேட்க, அண்ணே வேறு ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே போலீஸ் தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, கேள்வி கேட்க வேண்டியது இருக்குன்னு, அதானே உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி வர சொல்கிறாங்கன்னு தான் தெரியல, தலைவரே சந்தேகப்பட்டிருப்பாரோன்னு எனக்கு தோணுதுனே, பேசாமல் வாங்க நாளைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்ல, எம்பிட்டு தான் அவமானப்படுறது எம்பிட்டு தான் தலை குனியறது ஒன்றுமே புரியல. நான் தப்பு செஞ்சுருந்தா ஆமாம் நான் தப்பு செஞ்சுருக்கேன்னு தான் ஒத்துப்பேனே, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் யாரையும் ஏமாத்துறதும் இல்லை, என் பொறுப்பில் நியாயமாகவும் உண்மையாகவும் இருந்துட்டுருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் தான் இம்புட்டு பிரச்சனை வருதோ? செல்லப்பாண்டி என்னவோ உண்மையை சொல்லிட்டு அங்கே மாட்டிக்கிட்டான், ஆனாலும் யாரும் என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னன்னு உண்மையை சொல்லி நிரூபிக்கிறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு இங்கே சன்னாசிக்கிட்ட சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேது மட்டும் தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தா அந்த குடும்பம் நம்மளுக்கு சம்மந்தியாயிருக்கவும் மாட்டாங்க. செல்லப்பாண்டிக்கு நான் உதவி செஞ்சிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்னதான் இருந்தாலும் செல்லப்பாண்டி நம்ம குடும்பம் மாதிரி இல்லைனாலும் சம்மந்தி ஆயிட்டாரேன்னு அவனுக்கு உதவி செய்ய இப்படி நான் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி மனசு வேதனையோட பேச உடனே அப்பத்தாவும் செல்லப்பாண்டி தப்பு செஞ்சதே இங்கே தமிழ் செல்வி சொல்லி தானே எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் செல்வி தன்னுடைய அப்பாவையே மாட்டி விட்டுட்டு நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக உண்மையை நிரூபிச்சிட்டா. ஆனால் மற்றவங்க அதை புரிஞ்சுக்கலனா இன்னும் நீ தமிழ் செல்வி மேலே கோவமாக இருக்கக்கூடாது ராஜாங்கம். தப்பு செஞ்ச செல்லப்பாண்டி போலீஸில் மாட்டிக்கிட்டான், உள்ளே இருக்கான், அவன் தான் உண்மையை சொல்லிட்டான். இது மற்றவங்க வெளியில் இருக்க யாரோ தான் இந்த பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு உனக்கு நீ இந்த பொறுப்புலையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுக்கும் செல்லப்பாண்டி குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். உனக்கு வேண்டாதவங்க ஏதோ பிரச்சனை செய்கிறாங்கன்னா அது யாருன்னு நீ கண்டுபிடிக்கணும். அவங்கள நீ சும்மா விடக்கூடாது. அப்போதான் உன் பக்கம் இருக்கிற நியாயம் எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு தமிழ் செல்விக்கும் செல்லப்பாண்டி குடும்பத்துக்கும் அப்பத்தா சப்போர்ட் பண்ணி பேசுறது மட்டும் இல்லாமல் இப்போ பிரச்சனை செய்கிறது யாருன்றதையும் செல்லப்பாண்டி மேலே தப்பு இல்லை அப்படின்றது தெரியணுன்றதுக்காக இப்போ பிரச்சனை செய்கிறது யாரு அப்படின்றது இங்கே ராஜாங்கம் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்பத்தா. இங்கே ராஜாங்கம் சன்னாசின்னு எல்லாரும் அங்கே போலீஸ் கூப்பிட்டதால கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த சேது, அப்பா நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் சேது நீ இரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு அங்கே போயிட்டல்ல, எங்கள் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். உன் பிரச்சனைக்கு முதல்ல நீ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், நான் பார்த்துக்கிறேன்ப்பா. அவங்க தேவையில்லாமல் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நீ இருந்தால் உனக்கு ரொம்ப கோவம் வரும், என் மேலே தப்பே இல்லைன்றது உனக்கு தெரியும், அதை உன்னால் தாங்கிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்ல, அப்பா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் உங்கள் கூட தான்ப்பா இருப்பேன், நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, அப்புறம் ஏன்ப்பா பயப்படணும், நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல சேது சன்னாசி ராஜாங்கம்னு எல்லாருமே அங்கே போலீஸ் கூப்பிட்டதுனால கிளம்பி போகிறாங்க. போகும்போதே போஸை பார்க்குறாரு இங்கே வந்து ராஜாங்கம். போஸை பார்த்த ராஜாங்கம், சன்னாசி அங்கே பாரு உன் மகன் போஸ் நிற்கிறான் அப்படின்னு சொல்ல, அண்ணே அவனுக்கு வேற வேலை இல்லை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சு அவமானப்பட்டு வெளியில் வந்த போஸ்க்கு போஸ் என்ன செஞ்சால் நமக்கு என்னனே அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே ராஜாங்கம் அங்கே போலீஸ் விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டதுனால அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் ஃப்ரெண்டு கூட போஸ் வந்து நிற்கிறாருன்றது தெரியாமல் இப்படி இவங்க பேசிக்கிறாங்க. அங்கே ராஜாங்கத்தோட கார் வரதை பார்த்த உடனே போஸ் நினைக்கிறாரு, வந்துட்டாங்க போல, பரவாயில்ல இங்கே நின்னே நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, அங்கே ராஜாங்கமும் என்ன இருந்தாலும் அவனும் நம்ம வீட்டு பையன் தானே, தப்பு செஞ்ச கோவத்துக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம், போஸ் எங்கே இருக்கானே தெரியாமல் இருந்தோம், இப்போ தான் அவன் இங்கே இருக்கிறான்ல, கூப்பிட்டு பேசுவோம், அவனை எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, போஸும் நம்ம கூடயே இருக்கட்டுமே அப்படின்னு ராஜாங்கம் மனசு மாதிரி சொல்ல, உடனே சன்னாசியும் நீங்களே சொல்லிட்டீங்கண்ணே நானே போஸை கூப்பிட்றேன் அப்படின்னு கார்லேருந்து இறங்கி ராஜாங்கம் போஸு அப்படின்னு சொல்லும் போதே இங்கே போஸ் வந்து பயந்துடுறாரு. எதுக்கு பெரியப்பா நம்மளை கூப்பிடுறாரு, நாம தான் பிரச்சனை செஞ்சோம், நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, நம்மளால தான் பிரச்சனை வந்து பெருசாச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்களா, ஏற்கனவே கூட போலீஸ் வேற இருக்கிறாங்களே அப்படின்ற பயத்தில் போஸ் அங்கேருந்து கிளம்பிடணும், அங்கேருந்து எப்படியாவது ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அங்கே இருந்த போலீஸும் போஸையே வந்து போஸ் பின்னாடி போகிறாங்க. உடனே ராஜாங்கம் யோசிக்கிறாரு, போஸ் எதுக்காக நம்மளை பார்த்து பயந்து போகிறான், அப்போ என்ன தப்பு பண்ணாவன், தப்பு செஞ்சதுக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அங்கே இருந்த போலீஸும் போஸ் பின்னாடியே போக போஸ் இன்னும் பயந்துடுறாரு. போலீஸ் மூலமாக நம்ம பெரியப்பா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை மாட்டி விடணும்னு நினச்சி தான் இப்படி போலீஸ் அனுப்பியிருக்காரு போல அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்ட போஸும் அங்கே வந்து அங்கேருந்து கிளம்பிடணும்னு அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு அங்கே போகும்போதே போலீஸும் அங்கே வந்து போஸை பார்த்து போஸும் மாட்டிக்கிறாரு. உடனே அங்கே இருந்த போலீஸ்கிட்ட, சார் நான் எந்த தப்பும் செய்யலை சார், விடுங்க சார், ஏன் சார் என்ன வந்து என்ன எதுக்கு சார் அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க, நான் தெரியாமல் இங்கே வந்துட்டேன், என்னை விடுங்க சார் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏன்பா போஸு நீ அந்த சன்னாசியோட பையன் தானே, நீ ஏன் பயந்து போயிட்டுருக்க, அதான் அங்கே அவர் கூப்பிடுறாருல, ராஜாங்க ஐயா கூப்பிடுறாரு, நீ கொஞ்சம் கூட மதிப்பு தராமல் கிளம்பி போறியே அப்படின்னு கேட்க, சார் சார் நான் தப்பு செஞ்சுதான் சார், ஆனால் நான் வேணும்னே செய்யலை சார், என்னை விட்டுருங்க சார், நான் இப்படியே கிளம்பிடுறேன் சார், என் பெரியப்பா முகத்தில் என்னால் முழிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்ல அங்கே போலீஸ்க்கு புரிய வருது, இந்த பையன் போஸ் ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அந்த உண்மையை இவன் மறைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வா உன்கிட்டையும் விசாரிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி போஸை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக உடனே ராஜாங்கம் போஸை பார்த்து, என்ன போஸு கூப்பிட்டா வரமாட்ட, நீ என்னவோ நாங்கள் வேற யாரோ மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருக்க அப்படின்னு கேட்க, பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும், நீ என்ன செஞ்ச, ஏன் இப்படி அழுதுட்டுருக்க, உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அதுக்குள்ளே போலீஸ் வந்து இங்கேருந்து எல்லாரையுமே உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அத்தனை பேர் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து போஸ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. இருக்கிற போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டோம் போல, இனி உண்மையை சொல்லலைன்னா இங்கேருந்து வெளியில் போகவே முடியாது, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க கூடாது, நான் வந்தது பெரிய தப்பு, என் ஃப்ரெண்டு எங்கேயோ கிளம்பிட்டான், அவன் வந்து போயிட்டான், ஆனால் நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு போஸ் திரு திருன்னு முழிக்கும்போது அங்கே இருந்த போலீஸும் ஒவ்வொன்றா விசாரிக்க ஆரம்பிக்கும் போது போஸ் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே போலீஸு போஸை பார்த்து, ஆமாம் சேது, இது உங்கள் தம்பி போஸ் தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறான், எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நீங்களே விசாரிச்சு முதல்ல உண்மை என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சேது மெதுவாக போலீஸ்கிட்ட சொல்ல உடனே போலீஸும் போஸை பார்த்து, நீ எதுக்கு இங்கே வந்த, ஏற்கனவே நீ ஏதோ தப்பு பண்ணிட்டு தானே உன் வீட்டை விட்டு வெளியில் போன அப்படின்னு சொல்ல, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், என் பெரியப்பா மேலே பெரிய தப்பெல்லாம் இல்லை சார், நான் தான் ஏதோ கோவத்தில் ஆளுங்க கிட்டலாம் சொல்லி நிறைய பணம் தரேன்னு சொல்லி எங்கள் பெரியப்பா தப்பு பண்ணதா அங்கே பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன் சார், அதன் மூலமாக தான் என் பெரியப்பாவை மாட்டி விடணும்னு நினச்சேன், ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் அவங்க கொடுக்க வந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா தமிழ்செல்வி தன்னுடைய அப்பா மேலே தான் தப்பு இருக்குன்னு முன்னாடியே செல்லப்பாண்டிய போலீஸ்கிட்ட மாட்டி விட்டதால நான் நினச்சது எதுவுமே நடக்கலை. சொல்லப்போனால் நான் தான் சார் தப்பு பண்ணேன். அந்த ஆளுங்கெல்லாம் வந்து செல்லப்பாண்டிக்கிட்ட தான் பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு என் பெரியப்பாக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு போஸை தான் விசாரிக்கிறதுக்காக இங்கே வர வச்சிருக்கிறாங்க. இப்படி மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற பயத்தில் உண்மை எல்லாத்தையுமே இங்கே போஸே சொல்லி மாட்டிக்கிறாரு. போஸ் இப்படி பயத்தில் உண்மையை சொல்ல அங்கே இருந்த எல்லாரும் போஸையே பார்க்கும்போது சன்னாசிக்கு கோவம் வருது. சேது உடனே யார்கிட்டையும் கேட்காம பலார் பலார்னு போஸை வெளுத்து வாங்குறாரு. நீ செஞ்ச பிரச்சனையால ஏன் அப்பா இத்தனை பேர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இத்தனை பேர் முன்னாடி எம்பிட்டு அவமானப்பட்டிருப்பாரு என் அப்பா. நீ என்ன சாதாரணமாக இதை நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்க? இன்னைக்கு நீ மட்டும் இப்படி மாட்டிக்கலன்னு வையேன், எங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்காது. நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இங்கே நின்றுட்டு இருக்க உன்னை கூப்பிட்டோம். உன்னை மன்னிச்சு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு என் அப்பா சொன்னார். ஆனால் நீ என் அப்பாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம அவருக்கே பிரச்சனை செஞ்சிருக்க. இப்போ பாத்தியா, சரியான நேரத்தில் வந்து சரியாக மாட்டிக்கிட்ட அப்படின்னு இங்கே வெளுத்து வாங்குறாரு சேது. அங்கே இருந்த போலீஸும் இன்னும் இந்த போஸு என்னென்ன செஞ்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு கேட்க, நீ வேற ஏதாவது தப்பு செஞ்சியா? உன் பெரியப்பா மேலே உள்ள கோவத்தில் வேற ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சியா? ஏன்னா உன் பெரியப்பா சாதாரண ஆள் இல்லை, எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்காரு. அவருக்கே நீ பிரச்சனை செய்யணும்னு நினச்சிருக்கியே, உங்கள் குடும்பத்தையே பார்த்துக்கிறது உங்கள் பெரியப்பா தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், ஏதோ கோவத்தில் அப்படி செஞ்சுட்டேன். சொல்லப்போனால் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன் பெரியப்பா, என்னை மன்னிச்சிருங்க. நான் இப்படி போலீஸில் மாட்டிப்பேன்னு நினைக்கவே இல்லை பெரியப்பா. நீங்கள் தலை குனியறதுக்கு நான் ஒரு காரணமாயிட்டேன் பெரியப்பா அப்படின்னு சொல்லி அழுகும்போது தான் இங்கே வந்து போஸ் சொல்கிறாரு, இன்னொரு பெரிய விஷயமும் நான் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அது என்ன அதையும் சொல்லு அப்படின்னு சன்னாசி கேட்க, அப்பா நீங்கள் என்னை திட்டாதீங்கப்பா போஸு, நான் என்னதான் இருந்தாலும் உன் தம்பி தானே, இப்போ வேற மாட்டிக்கிட்டேன், நான் உண்மையெல்லாம் சொல்லலைன்னா இவங்க என்னை வெளுத்து வாங்கி எப்படி உண்மையை சொல்ல வச்சிருவாங்க, எனக்கு வேற வழி இல்லை. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் கூட எங்கள் அம்மா தான். நான் வெளியில் தங்கியிருக்கும் போது எங்கள் அம்மா தான் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த திமிர்லையும் தேவையில்லாத ஒரு யோசனையிலையும் இப்படி செஞ்சுட்டேன். பெரியப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு காரணமும் நான் தான். என்னைக்கு நான் வீட்டிலேருந்து வெளியில் வந்தனோ அன்னைக்கே என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து திட்டம் போட்டு பெரியப்பாவை ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு கொண்டு வந்தேன். அப்படியும் எனக்கு கோவம் தாங்கலை. ஆனாலும் பெரியப்பா இருக்கவே கூடாதுன்னு ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை செய்கிறதுக்காக தான் போயிருந்தேன். ஒரு தப்பான முடிவெடுத்து அங்கே போனேன். ஆனால் சரியான நேரத்தில் தமிழ்செல்வி வந்து பெரியப்பாவை காப்பாற்றிட்டா. பெரியப்பாவும் குணமாகி வீட்டுக்கு வந்துட்டார். இல்லைனா என்னால் பெரியப்பாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நான் எடுத்த முடிவால் பெரிய தப்பு செஞ்சு நான் போலீஸில் மாட்டியிருப்பேன். ஆனால் அதெல்லாம் நடக்காமல் என்னை வந்து காப்பாற்றுனது தமிழ்செல்வி தான். எங்கள் அம்மா சொல்லியும் நான் கேட்கல, அதனால தான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். சொல்லப்போனால் எங்கள் அம்மா தான் இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம். பெரியப்பா இப்படி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரு, அவரை நீ சும்மா விடக்கூடாது அப்படின்னு ராஜாங்கம் பெரியப்பாவை ஏதாவது செய்யணும் போஸு, நீ தான் இந்த வீட்டுக்கு வரணும், இந்த சொத்து பணம் எல்லாமே உனக்கு தான் கிடைக்கணும்னு எங்கள் அம்மா எப்பயுமே ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எனக்கு அந்த சேது ராஜாங்கம்னு எல்லாரும் சந்தோஷமாக குடும்பமாக இருக்கும்போது நான் மட்டும் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து அவமானப்பட்டு நிற்கிறேன், பணத்துக்கு கஷ்டப்படுறேன்ற கோவத்தில் எங்கள் அம்மா பேச பேச நான் இப்படியெல்லாம் தப்பான முடிவெடுத்துட்டு இவங்க குடும்பத்தையே வந்து ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி செஞ்ச பிரச்சனை தான் இது எல்லாமே அப்படின்னு போலீஸ் முன்னாடி எல்லா உண்மையவும் சொல்லி ஈஸ்வரியவும் வசமாக மாட்டி விட்டுறாரு போஸு. போஸ் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் இப்படி பேசின எல்லாத்தையும் கேட்டு ராஜாங்கம் கண் கலங்கி நிற்கிறாரு. அவருக்கு போஸ் மேலே கொஞ்சம் கூட கோவம் வரல. சேது தான் போஸை வெளுத்து வாங்கிட்டு இருக்க. சேது வேண்டாம்ப்பா, இங்கே போஸு என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான். ஆனால் என் வீட்லேயே இருக்க ஈஸ்வரி போஸுன்னு இவங்க எல்லாரும் இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சன்னாசி அப்படின்னு சொல்லி இங்கே அழுகிறாரு ராஜாங்கம். உடனே அண்ணே நீங்கள் எதுக்குன்னு அழணும், நானே இந்த வந்து போஸ் செஞ்ச தப்புக்கும் ஈஸ்வரி செஞ்ச தப்புக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள போலீஸில் மாட்டி விடுறேனே, நீங்கள் எந்த தப்பும் செய்யலைண்ணே, நீங்கள் தலை நிமிர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சன்னாசி இருந்த கோவத்தில் தப்பு செஞ்ச போஸையும் ஈஸ்வரியும் சும்மா விடக்கூடாதுன்னு அங்கே விசாரிக்க கூப்பிட்ட இடத்துலையே உடனே இங்கே போஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சன்னாசி. இங்கே உடனே உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இனியும் இங்கே ராஜாங்க ஐயா மேலே தப்பு இல்லைன்னு அங்கே விசாரிக்க கூப்பிட்ட எல்லாரும் போஸை வந்து உள்ளே வைக்கணும், போஸை வந்து உள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ராஜாங்க ஐயா இந்த எந்த தப்பையுமே செய்யலை. சொல்லப்போனால் செல்லப்பாண்டி வாங்கின பணத்துக்காக யாரெல்லாம் பணம் வாங்கினாங்களோ அவங்களுக்கு 5 லட்ச ரூபா பணம் தரேன்னு ஏமாற்றி அவங்க மனசை மாற்றி பொய்யா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்ச போஸை இங்கே யாரும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இங்கே வந்து போலீஸும் சொல்கிறாங்க. போஸ் மேலே தான் பிரச்சனை இருக்குது, தப்பு செஞ்சது போஸ் தான் எல்லாருக்கும் தெரிய வருது. இந்த பிரச்சனைக்கும் இங்கே ராஜாங்கத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு போஸ் மூலமாகவே எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. பிரச்சனையிலேருந்து வெளியில் வராரு ராஜாங்கம். வீட்டுக்கு வந்த ராஜாங்கம் ரொம்பவே மனவேதனையோடு இருக்க அங்கே போலீஸ் ஈஸ்வரியை விசாரிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்த சன்னாசி ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாரு. அந்த சமயம் இங்கே வந்து சன்னாசி ஈஸ்வரி கிட்ட, அங்கே ஹாஸ்பிட்டலில் எங்கள் அண்ணன் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப என்ன நடந்தது, இன்னைக்கு போஸ் மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, உன் பையன் உண்மையை சொல்லி மாட்டிக்கிட்டான், இப்போ நீ சொல்கிறியா இல்லையா, எப்போ பார்த்தாலும் என் அண்ணன் நம்ம குடும்பத்துக்கு என்ன வேணும்னு நம்மக்கிட்ட கேட்காம பார்த்து பார்த்து செஞ்சாரே, அதெல்லாம் மறந்துட்டியா ஈஸ்வரி? என் அண்ணன் நல்லா இருக்கக்கூடாது, என் அண்ணன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக போஸ்கிட்ட ராஜாங்கத்தை ஏதாவது செய்யணும்னு வேற சொல்லியிருக்க, பணம் கொடுத்துருக்க, நீ என்ன நீ நினச்சிட்டு இருக்க, நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி பிரச்சனை செய்ய போலீஸும் வந்து ஈஸ்வர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பையனே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் எங்கள் அம்மா தான், அவங்க சொல்லி தான் இப்படி நான் செஞ்சேன்னு உங்களையும் மாட்டி விட்டுருக்காரு. நீங்களும் உங்கள் பையனும் இப்போ எங்கள் கூட, உங்கள் பையன் ஏற்கனவே மாட்டிக்கிட்டாரு, நீங்கள் வாங்க விசாரிச்சுட்டு நீங்களும் உங்கள் பையனும் இனி வெளியில் வரவே முடியாது அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஈஸ்வரியும் போஸும் சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சாங்க, என்னெல்லாம் பிரச்சனை செஞ்சாங்க இந்த ராஜாங்கத்துக்குன்றது தெரிய வருது. அப்பத்தா கோவத்தில் ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம், எனக்கு பிரச்சனை செஞ்ச எல்லாரும் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, என்னை காப்பாற்றின தமிழ் செல்வி தனியாக இந்த வீட்டில் உள்ள யார்கிட்டையும் பேசாமல் அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா. மோகனா தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வா, நான் பேசணும் அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போதே மோகனா தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வராங்க. உடனே தமிழ் செல்வி கிட்ட ராஜாங்கம் கேட்குறாரு, ஹாஸ்பிட்டலில் இங்கே போஸால் வந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றுனது நீதானா தமிழ் செல்வின்னு கேட்க, இங்கே ஈஸ்வரியை பார்த்துக்கிட்டே தமிழ் செல்வி வேற வழி இல்லாமல், ஆமாம் மாமா, அன்னைக்கு போஸ் வருவான்னு நான் எதிர்பார்க்கல, நான் உங்களை பார்க்க வரணும்னு நினச்சப்பெல்லாம் என்னை யாரும் உங்களை பார்க்க விடலை, நீங்கள் என்னதான் இருந்தாலும் என் மாமனார், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாமல் பார்க்க வந்தேன். நான் வந்தது மோகனா அத்தைக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த சமயம்தான் போஸ் வந்ததை பார்த்துட்டு போஸும் ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருக்கிறத நான் கவனித்தேன். போஸ் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் உங்களை ஏதாவது செய்யணும்னு திட்டம் போட்டு வந்தான். உங்களை காப்பாற்றுறதுக்காக நான் கஷ்டப்பட்டேன், முயற்சி செஞ்சேன். அந்த ரூம்லேருந்து வேறு ரூமுக்கு கூட்டிகிட்டு போனேன். அங்கேயும் வந்து போஸ் பிரச்சனை செஞ்சான். எப்படியோ அவங்ககிட்ட இருந்து உங்களை காப்பாற்றிட்டேன். இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சிசிடிவியில் வந்து இருக்கும். நீங்கள் வேணும்னா அதை எடுத்து பார்த்தா கூட போஸ் செஞ்ச எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போலீஸ் முன்னாடி தமிழ் செல்வி எல்லா உண்மையும் சொல்ல ஈஸ்வரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் போஸ் செஞ்சது தப்பு, அவன் மாட்டிக்கிட்டா பரவாயில்ல, ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் என்னதான், நான் தான்னு சொல்லி அம்மானு கூட பார்க்காம என்னையும் மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு ஈஸ்வரி போஸை நினச்சி கோவத்தில் அழுகுறாங்க. இந்த தமிழ் செல்வி கூட நான் சொன்னேன்னு போஸை பற்றி உண்மையை யார்கிட்டையுமே சொல்லலை. ஆனால் போஸ் மாட்டிக்கிட்ட உடனே என்னையும் மாட்டி விட்டுட்டான். நான் தான் தப்பு செஞ்சேன்னு கொஞ்ச நாளைக்கு அவன் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்திருந்தா கூட எப்படியாவது இந்த வீட்டுக்கு வர வச்சிருப்பேன். இப்படி என்னையும் அவமானப்படுத்திட்டான் போஸு. அவனுக்குன்னு நான் என்னெல்லாம் உதவி செஞ்சேன், எம்புட்டு பணம் அனுப்புனேன் யாருக்கும் தெரியாமல், இப்படி என்னையும் அவமானப்படுத்தி தலகுனிய வச்சு இதில் இந்த தமிழ் செல்வி வேற வழி இல்லாமல் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டா. இனி இந்த தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வந்துடுவா. ஆனால் நானும் என் குடும்பமும் அவமானப்பட்டு இப்படி போலீஸில் மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டாலும் இங்கே சேது முடியவே முடியாது. ஏன் அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்ச போஸுக்கு எந்த நிலைமையும் அவன் வந்து தப்பு செய்கிறதுக்கு காரணமாக இருந்த இங்கே ஈஸ்வரிக்கும் கண்டிப்பாக வந்து போலீஸ் விசாரிக்கணும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களெல்லாம் வெளியில் விடவே கூடாது அப்படின்னு சொல்ல அங்கே வந்து ஈஸ்வரியை போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே கண் கலங்கி நிற்கிற ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் தமிழ் செல்வி செஞ்ச உதவி என்னன்னு தெரியாமல் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ராஜாங்கம் செஞ்சது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு தமிழ் செல்வியை தப்பாக பேசிட்டேன், தப்பாக நினச்சிட்டேன், இந்த குடும்பத்துக்கு தமிழ் செல்வி நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி கிட்ட நன்றி சொல்கிறாரு. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பும் கேட்குறாரு. உடனே இங்கே தமிழ் செல்வியும் பரவாயில்ல மாமா, நான் இந்த வீட்டோட மருமக, உங்கள் பையன் சேதுவோட மனைவி, இன்னும் நான் சேதுவை பிரியல, இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன் அப்படின்னு தமிழ் செல்வி சொன்னதெல்லாம் கேட்டு சேது தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என் அப்பா கூட இருந்திருக்கேன், என் அப்பாவுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் தமிழ் செல்வி மாதிரி நான் வந்து இந்த குடும்பத்துக்கு பெருசாக எதுவுமே செய்யலை. தமிழ் செல்வி ஏமாத்திட்டான்னு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பிரச்சனை மட்டும்தான் செஞ்சுருக்கேன். தமிழ் செல்வி இந்த வீட்டில் இல்லைனாலும் என் அப்பாவை காப்பாற்றிருக்கா. உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா தான் தமிழ் செல்வியோட அருமை பெருமை என்னன்னு எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் தெரிய வந்திருக்கு. தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடச்சிருச்சு. ஆனாலும் தமிழ் செல்வி கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறது, எப்படி இந்த வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க தலை குனிஞ்சு நிற்கிறாரு சேது. உடனே தமிழ் செல்வியும் சரி மாமா நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு கிளம்ப, வேண்டாமா தமிழ் செல்வி, இந்த வீட்டில் எல்லாரும் வசதியாக இருக்கிறாங்க, தப்பு செஞ்சவங்க எல்லாரும் நல்ல வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்குன்னு உதவி செஞ்ச நீ ஏமா அங்கே அந்த சின்ன வீட்டில் தங்கி இருக்கணும், ஏமா கஷ்டப்படணும், வேண்டாமா. இனி நீ ஏன் மருமகளா சேதுவோட மனைவியாக இருக்க பிடிக்கலனாலும் என்னுடைய மருமகளா இந்த வீட்டிலையே இருந்து நீ படித்து நீ என் முன்னாடியே டாக்டர் ஆகணுமா. நான் உன் படிப்புக்கு எல்லா உதவியும் செய்கிறேன். இத்தனை நாள் உன்னை புரிஞ்சிக்காம இருந்தது என்னுடைய தப்பு. உன் அப்பா செல்லப்பாண்டியால் நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டுட்டேன்ற ஒரு கோவத்தில் இப்படியெல்லாம் செஞ்சேன். சொல்லப்போனால் போஸால் தான் பிரச்சனை வந்திருக்கு. போஸ் தான் அங்கே பணம் வாங்கின எல்லாரோட மனசையும் மாற்றி இங்கே என்னை வந்து போலீஸில் மாட்டி விடணும்னு திட்டம் போட்டிருக்கான். அதனால மற்றவங்களும் இந்த காரணத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. போஸே அந்த உண்மையை ஒத்துக்கிட்டதால இங்கே செல்லப்பாண்டி மேலே இருந்த கோவமும் உன் மேலே இருந்த கோவமும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுமா. அது மட்டும் இல்லாமல் உன் அப்பாவையும் நான் வெளியில் கொண்டு வரேன். நீ படித்து முன்னேறணும். நீ என்னுடைய மருமக, நீ வேற எங்கேயும் போகக்கூடாது. நீ சேதுவை ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டு வாரிசை சுமக்கிற நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும். உனக்கு தேவையான எல்லாத்தையும் எனக்கு நீ உதவி செஞ்சதால் கண்டிப்பாக உனக்கு நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு மனசு மாறின ராஜாங்கம் ரொம்ப உரிமையோட தமிழ் செல்வியை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிட்டு கண் கலங்கி நன்றி சொல்லி, உன்னை புரிஞ்சுக்காம நிறைய தப்பு பண்ணி உன்னை வந்து மனசு வேதனைப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருமா தமிழ் செல்வின்னு மனசு மாறின ராஜாங்கத்தால் உடனே அப்பத்தாவும், என்ன தமிழ் செல்வி பார்த்துட்ருக்க, இங்கே நீ செஞ்சது சின்ன உதவியெல்லாம் இல்லை, அதனால தான் உன் மாமனாரே மனசு மாறிட்டாரு. இனி நீ அங்கெல்லாம் தங்க வேண்டாம், அந்த தங்கியிருக்கிற வீட்டுக்காக பணம் கொடுக்கவும் வேண்டாம், நீ இங்கேயே இரு, சேது கூட வாழலைனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டு மருமகளா உனக்கு எல்லா உரிமையோடையும் நீ இனி இங்கே தான் தங்கணும் அப்படின்னு ராஜாங்கத்துக்கு போஸ் மூலமாக உண்மை தெரிஞ்சதால ஈஸ்வரியும் அங்கே போலீஸில் மாட்டிக்கிட்டதால தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு உதவியை செய்ய முன் வந்ததெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து மனசு மாறின ராஜாங்கம் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தாமரை சாவித்ரின்னு எல்லாரும் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் மனசு மாறினதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க தமிழ் செல்வி.